அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது மந்த்லி சார்ட்டிலிருந்து ஸ்ரீசக்தி லாட்டரி தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பது அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏழு அதாவது எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினொன்று ஐநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. அறுநூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாறு ட்ரிபிள் ஜீரோ. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி பதினஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி நாலு எழுநூற்றம்பது. இதில் கடைசி மூணு நம்பர் எழுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொன்று ஜீரோ ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பது. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினாறு ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபது டபுள் ஜீரோ. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்க number double triple zero note பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தி ஏழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூறு ஐம்பது. இதில் கடைசியில் இருக்க நம்பர் ஜீரோ எம் ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு ஐநூறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூறு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பது இரநூத்தம்பது. இதில் கடைசி நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எண்பத்தி ஏழு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஜீரோ எண்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஐம்பது. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தம்பது. இதில் கடைசி முன்னூறு இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து இரநூத்தம்பது. இதில் கடைசியில் மூணு நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் ஆகி வாய்ப்பு இருக்குது நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா வின் வின் டபிள்யூ ஏழ்நூற்றி அறுபதாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி அறுபது, வின்னிங் நம்பர் எழுநூற்றி அறுபத்தி நாலு. அப்படி இதில் இருக்கிற ரெண்டு நம்பர் தூக்கி அப்படியே ரிசல்ட்டில் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், எழுநூற்றி அறுபத்தி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்பது ரெண்டு ஏழுன்னு கொடுத்துருந்தோம். ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஆல் போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு, அதுவும் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர், அதாவது நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா வின் வின் ரிசல்ட்டு ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா Sri Sakthi draw number S S ஆறுநூ நானூற்றி ஆறு. ஓல்டு செல் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி எண்பத்தஞ்சு. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரை வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் நாலு அஞ்சு ஒன்பது, பி போர்டில் ஒன்று ஏழு ஜீரோ, சி போர்டில் ஆறு நாலு ரெண்டு. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி பதினாறு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி பதினாலு நானூற்றி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி நாலு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஆறு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி பதினாறு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அதாவது நானூற்றி பதினாறு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத் ஐநூற்றி பதினாலு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஏழு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, நாற்பத்தி ஏழு, நாற்பது. அடுத்து பிசி போர்டில் பார்த்தோம்னா பதினாறு, எழுபத்தி நாலு, ஜீரோ ரெண்டு, ஜீரோ ஆறு, பதினாலு, பன்னெண்டு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா நாற்பத்தாறு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூத்தாறு, நாற்பத்தி ரெண்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா எட்டு, நாலு, ஆறு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பார்த்தோம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.